நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து நான் அப்படியே சும்மா எந்த அளவுக்கு வெட்டி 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 விடுறாங்களோ அந்த அளவுக்கு தரமான ஒரு செடியை வளர்ந்துட்டு போயினே இருக்காங்க. கரெக்டா சைட்ல கழிச்சு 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 அவங்களோட வாழ்க்கையை அப்படியே சும்மா செதுக்கின்னு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும், இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் எல்லாத்தையும் நான் சமாளிப்பேன்டா, எனக்கு அதுக்கான தெம்பு இருக்குடா, வாழ்க்கையில நான் சமாளிக்காத இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம இலக்கியா வந்து எப்படியா தடுத்துடலாம் நாங்க போயிட்டு கௌதம் ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க. நீயும் துரோகி தானடி, அவங்க சொன்னா இவன் சொன்னா எவன் சொன்னான்னு உனக்கு எங்க போச்சு புத்தி, என் மேல உனக்கு பாசம் இருந்திருந்தா நீ என்னை விட்டு போயிருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெக்ஸா பேசுறாங்க. இதை கேட்டதான் மனசு உடைஞ்சு போய் என்ன பேசுறது ஏது பேசுன்னு தெரியாம ரொம்பவே கூனி குறுகி போய் நம்ம இலக்கியா நின்று இருக்காங்க. ஐயோ நம்ம பண்ணது தப்புதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்துல முழிச்சுன்னு இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் மனசுக்குள்ள பேசின்னு இருக்காங்க. சே அப்படி இப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அசால்ட்டா எல்லாத்தையும் முடிப்பானா அந்த அசால்ட் ஆறுமுகம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. சரி விடுங்க, நடந்தது நடந்தது, போனது போச்சு, வந்தது வந்துச்சு. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவன் வந்து ஒரு பக்கம் தேடி வந்து ஒரு பக்கம் அனுதாபத்தை தெரிவிக்கிறான். நான் கௌதமே 2 கோடிக்கு உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், என்ன அந்த அளவுக்கு நல்லவளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் அவளை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதையும் உன்ன இல்லை, உன்ன மாதிரி எச்ச கலை இல்லடா அவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கௌதம் எதுன்னு அப்படியே உயிரை வாங்கி விட்டுறா. உடனே எஸ்எஸ்கே என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் திருத்துன்னு முழிக்கிறாள். ஐயோ என்னடா இது, நாம தெரியாம அங்க வந்து வாய் கொடுத்துட்டோம்ல, நம்மளை கிளி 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 கிளின்னு போட்டு கிழிக்கிறாங்களேப்பா கிழிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஆகி போச்சு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எப்படா இந்த மாதிரியெல்லாம் நடக்குமாடா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகிற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குங்க. அது நம்மளுக்கு லேட்டஸ்ட் அப்டேட்டாக தான் வரப்போகுது. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவங்க வந்து சந்தோஷமான ஒரு நியூஸ் எப்ப கேட்க போறாரு. நம்ம இலக்கியா பிரெக்னண்டா இருக்காங்க. என்னது பிரெக்னண்டா பிரெக்னண்டா பிரெக்னண்டா? ஆமாங்க, நம்ம இலக்கியா பிரெக்னண்டா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயத்த எப்படியெல்லாம் கொண்டாடலாம், எப்படியெல்லாம் சந்தோஷப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம இலக்கியா பிரெக்னண்டா இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தாலும் சந்தோஷப்படுற ஒரு விஷயம்னு சொல்லலாம். சரி இப்படி ஒரு பக்கம் ரொட்டைனா நடந்துன்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அஞ்சுலேருந்து ஐயோ முதல் வாரிசு எவ்வளோ பெத்துட்டா லாஸ்ட்ல எப்படியான சொத்தெல்லாம் அவங்களுக்கே போயிருமே, அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகும், பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போக மாட்டேங்குது. இப்போ நம்ம கிட்ட காசும் இல்லை, இப்போ அவங்களுக்கு குழந்தையும் பேக்க போறா, நம்ம என்னதான் பண்றது ஏதுதான் பண்றது ஒண்ணுமே புரியலையே, சொலமத்தா போச்சா போச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. சரி விடுங்க, நடந்தது நடந்துச்சு, போனது போச்சு, வந்தது வந்துச்சு, இதெல்லாம் பார்த்துன்னு இருந்தா பொழைக்க முடியுமாடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டைனா நடந்துன்னு இருக்கு. இந்த சமயத்துல கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்களோட போலி கர்ப்பம் தெரிய வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். போலி கர்ப்பத்தை பார்த்துட்டு அப்படியே சும்மா எல்லாரும் ஷாக் ஆயிருவாங்க. அப்படி இதுலயே போடு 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 போடுன்னு அடி போடுவாங்க ஒரு பக்கம் போலி கர்ப்பத்தை பார்த்துட்டு.
ஏன்னா அவளோட டிராமா ஒரு பக்கம் அல்ட்ராவா போயின்னு இருக்கு. யாருடா அவ இந்த மாதிரி அல்ட்ராவா பிளான் பண்ணிருக்கா? சாதாரணமாலாம் பிளான் பண்றதில்ல, அல்ட்ரா லெஜெண்ட் இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. ஒரு ஒரு பிளானும் பக்காவா மாஸ் பண்ணி கீச் பண்ணி கிழிச்சு தள்ளிடுவாங்க ஒரு பக்கம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் கிழிச்சு தள்ளு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.